மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசு ஏல் ஓர் எம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி மாதம் மிக உயர்ந்த மாதம். இந்த நாளில்தான் தேவர்களெல்லாம் விடியற்காலை பொழுதிலே இறைவனை வழிபாடு ஆற்றுவதற்காக புவனியில் போய் பிறவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே என்று இந்த பூமிக்கு வருகிறார்கள். வந்து உய்ய கொண்டு ஆட்கொள்ளும் இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். அதனால் நாமும் துயில் எழுந்து இந்த நீராடி நீருமாடி இறைவனை வழிபாடு ஆற்ற வேண்டும் என்று பெண்கள் ஒருவரை ஒருவர் எழுப்பி கொண்டு நீராடும் துறைக்கு செல்லுகின்ற பாங்கினை ஒரு பாவை விளையாட்டாக கொண்டு இந்த பாடலை பதிகத்தை அருளி செய்திருக்கிறார். அதிலே திருமாலால் அறிய முடியாதவன், மால் அறியா காணா ரெண்டு சொல்றார். ரெண்டுமே எதிர்மறை பெயரெச்சம் அடுக்கு என்று இலக்கணத்திலே சொல்லுவார்கள். அறியா என்றதும் ஒரு நிலை, காணா என்பதும் ஒரு நிலைதான். மால் அறியா, திருமாலால் அறிய முடியாதவன், நான்முகனால் காண முடியாதவன் யார் என்று சொன்னால் மலையாக இருக்கின்ற இறைவன். அந்த மலையாக இருக்கின்றவனை போய் நாம் அறிவோம், நம்ம எல்லாம் இறைவனை நமக்கு ரொம்ப பழக்கமானவன், நாம் இறைவனை பார்த்து கொள்ளலாம், இறைவனை பேசலாம் என்று அன்பு பாராட்டி என்று பேசுகிறார். போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாதியே என்பர். பஞ்சகமாக பேசுவதற்கு பொக்கம் என்று பெயர்.
பாலூறு தேன்வாய், வாய் திறந்தால் அவ்வளோ அந்த சிறு குழந்தைக்கு சொல்லுவாங்க பால் மனம் மாறாத வாய் என்று. அப்படி பாலூரும் தேன்வாய், பாலும் தேனும் கலந்தால் எப்படி இனிமையாக இருக்கும், அப்படி ஒரு வாயை கொண்டிருக்கின்ற படிரி, மனதிலே வஞ்சகத்தை கொண்டிருக்கின்ற பெண்ணே, கடை திறவாய், நீ இந்த வாசப்படியை திற, கதவை திறவாய். ஞாலமே, இந்த உலகமே, ஞாலம் என்றால் தொங்குவது என்று பெயர். அதனால்தான் நான்றவாயும் நாலிரு புயமும் என்று அவையும் பாடினார். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உறையும் எம்மாதியே என்பார் ஞானசம்பந்த பிள்ளையார். ஞாலமே இந்த உலகமாக இருக்கின்றவனே, விண்ணே மே மேலே விமானம் விண்ணாக, அதாவது ஆகாயமாக இருக்கின்றவனே, பிறவே இந்த உலகம் இது அல்லாமல் பஞ்சபூதங்கள் உயிர்கள் இப்படி என் வகை ரூபமாகவும் இருக்கின்ற அந்த இறைவனே, பிறவே அறிவறியான், மற்ற இவைகளாலும் கூட அறிய முடியாத அளவிற்கு அவன் பறந்து விரந்து இருக்கின்றவன். அறிவறியான் கோலமும் நம்மையாட்கொண்டருளி, அவனுடைய இறைவன் நம்மை ஆட்கொள்வதற்காக வருகிறான். கோதாட்டும் சீலமும் பாடி, இறைவன் எல்லா ரூபங்கள்லையும் அவன் எடுத்து வந்து ஆட்கொள்கிறான். அவரவர்களுக்கு ஒரு பக்குவ நிலைக்கு தக்கவாறு இறைவன் வருவான். பன்னால் அலமருதல் கண்ணுற்றருளி குருபரன் என்றோர் திருப்பேர் கொண்டு மானிட சட்டை தாங்கியவர்களுக்கு மானிடனாகவும், எப்படி யானையை காட்டி யானையை பிடிப்பது போன்று, மானை காட்டி மானை பிடிப்பது போன்று, நம்ம மனித வடிவம் வந்து சட்டை தாங்கி இறைவன் நம்மை ஆட்கொள்கின்றான். ஆகையினால் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி, அவன் சீராட்டுகின்ற பெரும் கருணை திறம் இருக்கிறதே. ஏன்னா ஒரு பன்றிக்குட்டிக்கு தாய் இறந்து விட்டாள் என்று அந்த பன்றி தாய் பன்றி இறந்து விட்டது என்று அறிந்தவுடன் தானே அந்த பன்றியாக சென்று பால் ஊட்டுகிறான். அலைகெடுத்த கேடல் அருங்குழவிக்கென்றோ முளை கொடுத்தாய் நீ அளவோ முன் என்பார் குருஞான சம்பந்தரும். அப்படி பல யார் யாருக்கு எது எது தேவையோ ஆட்பாலவர்க்கும் அருளுமன்னும் கேட்பான் புகில் அளவில்லை கிளர்க்க வேண்டாம் என்கின்ற தன்மையிலே இறைவன் கருணை கொண்டு ஆன்மாக்களை ஆற்றுப்படுத்துவதற்காக இறைவன் பல்வேறு உருவங்களை எடுத்து வந்து ஆட்கொள்கின்றான். அந்த சீலத்தை பாடி சிவனே சிவனே என்று சிவன் என்கின்ற அந்த ஒரு சொல், சி என்கின்ற சொல்லுமே மிக உயர்ந்ததானது. அதுவும் சிவன் என்பது மங்களகரமானது. ஆகினால் சிவனே சிவனே என்று ஓலமிடினும், அப்படி வாயினால் பேசிகிட்டு இருந்தால் மட்டும் போதாது, உணராய் உணராய்கான் அந்த உணரலைன்னா அவனை உள்ளத்து உணர வேண்டும், உணர்ந்து அவனை பற்றி பேச வேண்டும், அவனுடைய புகழை நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் இறைவன் நமக்கு வந்து ஆட்கொள்வான். ஆனால் நீ வஞ்சகமாக உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு நாம் இறைவனை பேசும் பார்க்கிறோம் பேசுகிறோம் என்கின்ற தன்மையிலே உன்னுடைய ஆணவமாக மனது வஞ்சகமாக இருந்து பேசுகிறாயே, இது எந்த வகையில் தகும்? ஆகவே வந்து கடை திறவாய், உன்னுடைய வாசற்படி கதவை திற, எல்லோரும் சேர்ந்து நாம் நீராட செல்லுவோம். ஏன்னா இறைவன் அங்கெங்கனாதபடி எல்லா இடங்களிலேயும் பிரகாசமாக இருக்கின்றான். அவனை நாம் தான் சென்று வழிபட வேண்டும். அவன் எப்படிப்பட்ட தன்மையன் என்று சொன்னால், மால் அறியாதவன், திருமாலால் அறிய முடியாதவன், நான்முகனால் காண முடியாதவன். மாலறியா நான்முகனும் காணா மலை, அந்த மலைதான் அண்ணாமலை. அண்ணாத்தல் என்று சொன்னாலே எட்ட முடியாதது என்று பொருள். ஆகவே அப்படிப்பட்ட அண்ணாமலை மலை வடிவமாக இருக்கின்ற அந்த இறைவனை நாம் சென்று வழிபாடு ஆற்றுவோமாக. அதனால் நீ உன்னுடைய துயில் நீங்கி எழுந்து வா, வந்து உன்னுடைய கதவை, என் வீட்டு கதவினை திறந்து நாம் எல்லோரும் நீராடுதுறைக்கு செல்வோம் வருக என்று ஒரு பெண் மற்றொரு தோழியை அழைப்பதாக அமைந்திருக்கிறது. நாமும் மணிவாசகர் காட்டிய வழியிலே சென்று இறைவனை வழிபட்டு உய்தி பெறுவோமாக.